அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய வகுப்பில் நம்ம சூரத்துன் நபா பார்த்துட்ருக்கோம். நபால இன்னைக்கான இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. சூரா நபாவுடைய 9வது வசனம். وجعلنا نومكم سباتا. وجعلنا نومكم سباتا. வா ஃபத்ஹா, ஜீம் ஃபத்ஹா, ஐன் ஃபத்ஹா. வஜஅ லாம் சுக்கூன், வஜஅல்னா. நூன் அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத் அளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். நௌமகும், நூன் ஃபத்ஹா வாவ் சுக்கூன், நௌமகும். மீம் சுக்கூன் பெற்று சு. ஸோ இது இத்ஹார் ஷஃபவி, உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. சுபாதா, பாலே அலிஃப் மத்தா, இரண்டு ஹரக்கத் அளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் ஃபத்தத்தைன் வந்திருக்கு. ஸோ நம்ம ஃபத்ஹாவை ஓதணும். இது மத்துல் ஐவதுடைய சட்டம். அல்ஹம்துலில்லாஹ். وجعلنا نومكم سباتا. சூரா நபாவுடைய 10வது வசனம். وجعلنا الليل لباسا. وجعلنا, வாவ் ஃபத்ஹா, ஜீம் ஃபத்ஹா, ஐன் ஃபத்ஹா, வஜஅ லாம் சுக்குன், வஜஅல்னா. இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வஜஅல்னல் லைல. இந்த லாமில் ஷத்தா இருக்கிறனால ஃபஸ்ட் இருக்கிற நூன் கூட இதுகாம் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், இணைச்சி ஓதணும். லைல லிபாசா. இந்த இடத்துல பா அலிஃப் மத்தா பெற்று வந்திருக்கு, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் ஃபத்தத்தைன் பெற்று வந்திருக்கு. ஸோ ஃபத்ஹாவை ஓதணும். இது மத்துல் இவதுடைய சட்டம். ரிப்பீட் பண்ணிடலாமா? وجعلنا الليل لباسا. بسم الله الرحمن الرحيم. وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ரெண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.